இங்கு கூடியிருக்கின்ற வேட்பாளர் உள்ளிட்ட மாநில பொறுப்பாளர் மற்றும் நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும், இங்கு சுற்றுப்புறத்தில் அங்கங்கே நின்று என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிற எனது அருமை சொந்தங்கள் அவர்களுக்கும் எனது மாலை நேர வணக்கம். அனைத்து துன்பப்பூட்டுகளுக்கும் ஆட்சி அதிகாரம்தான் காரணம் என்கிறார்கள். நாம சுருக்கமாக சொல்றோம், ஐயா அந்த அதிகாரத்தை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு கொடுங்க, போயிட்டு நீங்க தலையணையை வச்சுட்டு சுகமா தூங்குங்க, நாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். எங்களுக்கு புரட்சி பாவலன் சொன்ன மாதிரி தான், கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே. இங்க அன்னைக்கு பாட்டன் சொல்லிட்டு போனா, இன்னைக்கு எங்க இனத்தின் ரத்தமும் சதையுமாக அந்த சகதியிலிருந்து, இன அழிப்பிலிருந்து எங்கள் தமிழின தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களின் அடையாளப்படுத்தப்பட்ட அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இந்த வேலையை எடுத்தோம். அதுக்கப்புறமா தான் இங்குள்ள பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன் என்ற நிலை இங்க நிறைய தமிழர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஊட்டுது. இந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக அனைத்து உறவுகளுக்கும் உறுதிப்பட இருக்கணும்னா எளிமையான ஒன்னே ஒண்ணு, இப்ப எங்க சின்னத்தை புடுங்கிட்டு திரும்ப சின்னத்தை கொடுத்த இந்த மைக் சின்னத்துக்கு வாக்களித்து மக்களின் குரலாக பாராளுமன்றத்தில் முழங்கிறதுக்கு எங்களுடைய வேட்பாளரை நீங்க அனுப்பி வைக்கிறது ஒண்ணு மட்டும்தான். நேரம் கருதி குறைவா இருக்கிறதுனால மாநில பேச்சாளர் எங்களது இனிமையான குரல் வளம் படைத்த ஒரு ஆக சிறந்த கருத்துக்களை வழங்க ரெண்டு மணி நேரம் பேசினாலும் அவங்க பேசி தீராது அந்த அளவுக்கு பேச்சாளர் காத்து கொண்டிருக்கிறதுனால என்னோட உரையை சுருக்கமாக முடிச்சுட்டு என்னோட நேரத்தை அவங்களுக்கு பகிர்ந்தளித்து பொறியாளர் மகேஷ் ஆனந்த் அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்.
மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அருமையக்கா அனிஷ் பாத்திமா அவர்களை எழுச்சி உரையாற்ற அழைக்கின்றோம்.
இங்க இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன தகவலுங்கய்யா. இத்தனை காலமா ஆண்ட திராவிட கட்சிகள் பணத்தை சுரண்டத்துக்காக மட்டுமே ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கும் போது இந்த மக்களுக்கான கட்சி வெல்லணும்னு சுரேஷ் ஆண்டனி தம்பி இந்த சுவரொட்டிய கதவு தோறும் ஒட்டுறதுக்கு தன்னோட காசுல இலவசமா அடிச்சு கொடுக்குறானே, அந்த மாதிரி இங்க இருக்கிற திமுக, அதிமுக இல்ல தேசிய கட்சிகள் இவர்கள் இதுவரைக்கும் ஏதாவது சொந்த காசுல செஞ்சுக்கீங்களாப்பா? பாத்துக்குங்க. இந்த உணர்வு உங்க எல்லார்கிட்டையும் இல்லை. ஆனா எங்களோட உண்மை உங்கள் வரைக்கும் நலனை பயக்கணும்ன்றதுக்காக எங்களை மாதிரி உறவுகளை நம்பி வாக்கு செலுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றியா.